Tamizha Tamizha பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய பரபரப்பு செய்திகளில் அண்ணாமலை பாஜகவுக்குள் நெருக்கடிக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறார். பாஜகவை அண்ணாமலை மிரட்டுவது டெல்லி ரசிக்கவில்லை. துப்பாக்கியை தலையில் வைத்து நீண்ட நாள் கட்சி நடத்த மிரட்ட முடியாது என்கின்ற வார்த்தை பாஜகவுடைய காதுகளுக்கு எட்டிவிட்டது. அப்படி எட்டிய பிறகு பாஜக வளர்த்த கடா மாரில் பாய்கிறது. அண்ணாமலையினுடைய உறவினர் வீடுகளிலே வருமான வரி சோதனை நடக்கப் போகிறது. பல ஆயிரம் கோடி அண்ணாமலையுடைய திருடிய சொத்துக்கள், பாஜகவிடம் அடித்த கொள்ளைகள், திருடிய சொத்துக்கள் பாஜகவால் பறிமுதல் செய்யப்பட போகிறது. காலச்சக்கரம் என்பது அது சுழன்று கொண்டே இருக்கும். திமுகவை விரட்டி மிரட்டி அடித்த கொள்ளைகள் இப்பொழுது பாஜகவே பாஜக முன்னாள் பாஜகவிடம் அதை பறிமுதல் செய்கிறது. இப்படியான அரசியல் எடப்பாடி தன்னை இவ்வளவு சீக்கிரத்தில் தன்னுடைய அரசியல் வாழ்க்கையை முடித்து வைப்பார் என்று எதிர்பார்க்காத அண்ணாமலை இப்பொழுது தன்னுடைய அரசியல் வாழ்க்கை இருக்கிற சொத்துக்களை பாதுகாப்பதற்கு ஒரு கட்சி ஆரம்பிக்கலாம், அதன் மூலம் தொண்டர்களை தக்க வைத்து இந்த சொத்து பாதுகாப்பதற்காக ஒரு கட்சி, சசிகலாவுக்கு எப்படி சொத்தை பாதுகாப்பதற்காக ஒரு கட்சி தேவைப்படுகிறது, டிடிவிக்கு தேவைப்படுகிறது, ஓபிஎஸ்க்கு தேவைப்படுகிறது, அதே போலதான் அண்ணாமலையும் இந்த பட்டியலில் இணைந்து விட்டார். பாஜகவில் கைவிடப்பட்ட பட்டியல், கைவிடப்பட்ட ஒரு முன்ன முன்னேற்ற சங்கம் ஓபிஎஸ், சசிகலா, செங்கோட்டையன், டிடிவி, இப்பொழுது அண்ணாமலை. டெல்லி தலைமை, டெல்லி வருமான வரித்துறை, அமலாக்கத்துறை அத்தனையும் முழுமையாக அண்ணாமலையினுடைய உறவினர் மை மச்சான் மனைவி இருவருடைய அண்ட சராசரங்களை ஆய்வு செய்து கொண்டிருக்கிறது, ஆராய்ச்சி செய்து கொண்டிருக்கிறது. இதனுடைய விளைவு அண்ணாமலை கர்நாடகா மடத்தை மடத்துக்கு சென்று எப்படியாவது ஆர்எஸ்எஸ்ஸிடம் பேசுங்கள், நாக்பூருக்கு பேசி டெல்லிக்கு கடத்துங்கள் என்று அங்கு சென்று சர்வமும் ஒடுங்கி அஞ்சி நடுங்கி எடப்பாடியை எதிர்க்கக்கூடிய செங்கோட்டையனை உருவாக்கிய ஓபிஎஸ் சசிகலா டிடிவியை இத்தனை ஆண்டு காலம் நீங்கள் பாதுகாத்து நம்பிக்கை கொடுத்து பாஜகவால் எடப்பாடி ஒழிக்கப்படுவார், கட்சி உங்களிடம் வரும், நீங்கள் தான் அதிமுகவுக்கு சொந்தக்காரர்கள், இப்படி அவர்கள் திருடிய பல ஆயிரம் கோடியை இவரிடம் வாங்கி அலிபாபாவோ நாற்பது திருடர் கல்லுளி மங்கன் ஓபிஎஸும் சசிகலாவும் டிடிவியும் அவர்களிடமே நான் டெல்லியை பார்த்து கொள்கிறேன், டெல்லியிடமிருந்து எடப்பாடியை ஒழித்து கட்சியை உங்களிடம் கொண்டு வந்து சேர்க்கிறேன். இப்படி ஒரு தவணை இல்லை, இரு தவணை இல்லை, பல தவணைகளில் கோடி கோடிகளாக வாங்கிய பணத்தை இப்பொழுது பாஜக கழுகு பார்த்து கொண்டிருக்கிறது. இதை எடுத்து கொண்டு போவதற்கு அண்ணாமலையுடைய நிலைமை இவ்வளவு உயரமாக போக வேண்டியதும் இல்லை, இவ்வளவு பரிதாபமாக போக வேண்டியதும் இல்லை. காரணம், பாஜகவை ஏமாற்றி விடலாம், பார்ப்பனர்களை ஏமாற்றி விடலாம் என்று நினைக்கிற இந்த அண்ணாமலையுடைய அறியாமை அரசியல், சசிகலாவுடைய அறியாமை அரசியல், சசிகலாவும் நடராஜனும் போட்ட ஆட்டம் அதிமுக என்ற ஒரு கட்சியை தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்துக்கொண்டு மணமேல்குடியில் ஒரு இளைஞனை கொன்று அவனுடைய கல்லீரலைக்கு விமானத்தில், அதாவது ஏர் ஆம்புலன்ஸில் கடத்தி கொண்டு வந்து பெருங்குடி குளோபல் ஆஸ்பத்திரியில் அந்த மருத்துவமனையில் இவர்கள் இவர்கள் பொருத்திய கல்லீரல் அழுகி போய் உடல் கருத்து மூஞ்சி சுருங்கி மனைவி பார்க்க முடியாமல் நடராஜன் இறந்து போனார். பல ஆயிரம் கோடி, பல லட்சம் கோடி, இருபத்தைந்து ஆண்டு காலம் அதிகார மையமாக தமிழகத்துக்கு வர விரும்புகிற உலக ப கோடீஸ்வரர்கள், உலக பணக்காரர்கள் பூரா நடராஜனை பார்த்தால் தமிழகத்திலே தொழில் துவங்கி விடலாம். அப்படி வந்ததான் தூத்துக்குடி ஸ்டெர்லைட்டு ஆலை. நடராஜனுக்கு பல ஆயிரம் கோடியை கொட்டி கொடுத்தான் ஒரு ஐரோப்பா நாட்டில். நான் பார்த்து கொள்ளுகிறேன், முட்டாப்பயல் தமிழர்களை நான் பார்த்து கொள்ளுகிறேன், ஆட்சி என்னுடைய ஆட்சி, ஜெயலலிதாவை நான் தான் முதலமைச்சராக உட்கார வைத்திருக்கிறேன், என்னுடைய மனைவி அருகிலே இருக்கிறார். இப்படியெல்லாம் நடராஜன் அடித்த கொள்ளை பல ஆயிரம் பல ஆயிரம் கோடி ரூபாய் வெளிநாடுகளில் பதுக்கப்பட்டு அது ஈழத்தமிழனால் பாதுகாக்கப்பட்டு அப்படியே சுவாக ஆக்கப்பட்டது. இந்த ஏழை எளிய மக்களுடைய ரத்த வியர்வை கொள்ளையடிக்கப்பட்டு நடராஜனால் பல நாடுகளுக்கு பதுக்கப்பட்டது. திங்க் டெவலப்மெண்ட்ஸ் அமெரிக்காவில் ஒரு பெரிய சாஃப்ட்வேர் கம்பெனி, பல ஆயிரம் கோடி முதலீடு. அதில் தான் நீண்ட காலம் ஜெயலலிதாவுடைய அண்ணன் மகன் தீபக் அங்கே தான் இருந்தார். Think development.
I T company எல்லாம் இந்த ஏழை எளிய மக்களுடைய வரிப்பணத்தை கொள்ளையடித்து அப்படியே ஐரோப்பாவுக்கு கடத்தி ஐரோப்பா வசதியாக வாழ்கிறான், இவன் சாகுறான் தமிழம் பூரா. முன்னாள் சிபிஐ டைரக்டர் ராகவன் சொல்லுகிறார், ஐரோப்பா நாட்டினுடைய குடிமராமத்து பணிகள், ஐரோப்பா நாட்டில் இருக்கக்கூடிய நாடுகளுடைய வளர்ச்சி பணிகளுக்கு இந்தியாவிலிருந்து போகிற சுவிட்சர்லாந்து வங்கியிலே பதுக்கப்படுகிற பல லட்சம் கோடிகள் தான் ஐரோப்பா ஆசியா வங்கியினுடைய வளர்ச்சிக்கே காரணம். இங்கே இருக்கிற குப்பஞ்சுப்பம் கட்டுற வரி தான், வீட்டு வரி, நிலத்து வரி, சொத்து வரி, இதெல்லாம் ஐரோப்பாவுக்கு வரியாக மாறிப்போகிறது. இந்த அரசியலை சொல்லிக் கொடுக்கக்கூடிய தலைவர்களும் இல்லை, ஊடகங்களும் இல்லை. திருச்சி வேலுச்சாமியை பேட்டி எடுத்த காரணத்தினால் அந்த தொலைக்காட்சி நிறுவன் வேலையை விட்டு விரட்டிட்டே தான் பெண் நிறுவனம் போகுது. ஏபிபி நாடு, ஏபிபி நாட்டில் இருக்கக்கூடிய நிருபர் வேலை பார்க்கணுமா பார்க்கக்கூடாதானே திமுகவினுடைய பெண் நிறுவனங்கள் முடிவு செய்கிறது. ஆக அண்ணாமலையினுடைய அரசியல் ஆட்டம் ஒரு முடிவுக்கு வரப்போகிறது என்பதுதான் நமக்கு தெரிகிறது. விஜய் கட்சியினுடைய பொதுக்குழு, நான் பொதுக்குழு உறுப்பினர்கள் ரெண்டாயிரம் பேர் கண்டறியப்படவே இல்லை. கும்பலை கூட்டி அதுக்கு பேர் பொதுக்குழு. இன்னும் அதிமுக திமுகவை போல கிளைக்கழகங்கள் ஆரம்பிக்கப்படவில்லை, ஒன்றிய செயலாளர் நகர செயலாளர்கள் நிரப்பப்படவில்லை. அப்படி ஏதாவது இருக்கானே விஜய்க்கு தெரியாது, புஸ்ஸி ஆனந்துக்கு தெரியுமா? அதுவும் தெரியாது. ஆதவ அர்ஜுனாவுக்கு தெரியுமா? தெரியாது. திமுக அதிமுகவை போல கட்சி அந்த கட்டமைப்பு கிளைக்கழகம் வரை கட்டமைப்பு அதுதான் இந்த கட்சியை இன்று வரை அழியாமல் வைத்துக் கொள்கிறது. அதிமுக திமுக கட்சியை அழியாமல் வைத்துக் கொண்டிருக்கக்கூடியது அந்த கட்டமைப்பு தான். அந்த கட்டமைப்பு போல விஜய்க்கு கட்டமைப்பு இருக்கா? இல்லை. இப்போ சிபிஐ குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்கிற நிலைமை வருகிற பொழுது ஏ ஒன் குற்றவாளி மதியழகன். மதியழகன் தன்னுடைய லெட்டர் பே பேடில் கொடுத்து மாவட்ட செயலர் மதியழகன் அனுமதி வாங்கியிருக்கு. ஆக கூட்டத்தை கூட்டியதுக்கு முன்னேற்பாடு number one A one accused Mathiyazhagan.
பொதுச் செயலாளர் என்கின்ற அடிப்படையில் புஸ்ஸி ஆனந்த் அதை பரிந்துரை செய்து மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிடம் அதை ஆய்வு செய்திருக்கிறார். அவர் இரண்டாவது குற்றவாளி. ஆதவ் அர்ஜுனா மூணாவது குற்றவாளி. இன்னும் பலர். அண்ட் அதர்ஸ், யார் அண்ட் அதர்ஸ்? விஜயாகவும் இருக்கலாம், நிர்மலாகவும் இருக்கலாம், யாராகவும் இருக்கலாம். இந்த சூழல் வருகிற சட்டமன்ற தேர்தலுக்குள் முடிவு முடிவுக்கு வந்துவிடும். இந்த பாஜக அரசியல், அஜய் தஸ்தோகி இவர்தான் முன்னாள் ராஜஸ்தான் மாநிலத்தினுடைய பாஜகவினுடைய அட்வொகேட் ஜெனரல். அவர்தான் பில்கிஸ் பானு வழக்கில் குற்றவாளிகளை நன்னடத்தை ஜாமீனில் விடுவி விடுவித்தவர். இதெல்லாம் இந்த கூத்துக்களெல்லாம் நீதிமன்றத்திலே நடந்து கொண்டு இருக்கிறது என்றால் நீதிமன்றங்கள் மீது நம்பிக்கை இல்லாமல் மக்கள் போய்விடுவார்கள். பாஜக கட்டுப்பாட்டிலே நீதிமன்றங்கள் போய்விட்டதா என்ற சந்தேகம் வர துவங்கி இருக்கிறது. இன்னொரு முறை பாஜக ஆட்சிக்கு வந்தால் இந்தியாவை பாஜக ஆளுகிற ஒரு நாடாக மாற்றிவிடலாம். காரணம், அத்தனை அதிகார மையங்களிலும் ஆர்எஸ்எஸ் பார்ப்பனர்கள் நீக்கமற நிறைந்திருக்கிறார். இவர்கள் அப்படி நிறைந்திருக்கிற காரணத்தினால அதிகாரத்தை எப்படி வேண்டுமானால் மடைமாற்ற முடியும் என்கின்ற ஒரு சூழல் வந்திருக்கு. அந்த சூழல் தான் விஜயை பாஜக கூட்டணிக்குள் இணைத்து அதிமுக கூட்டணிக்குள் கொண்டு வந்து அதன் மூலம் எப்படியாவது திமுகவை வீழ்த்தி அதிமுக பாஜக விஜய் அதிகாரத்துக்கு வருவது தவிர்க்க முடியாது. இது இன்னும் கூடிய விரைவிலே நடக்க இருக்கிறது. விஜயுடைய குற்ற அந்த குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்கிற பொழுது ஏ ஒன் மா Mathiyazhagan, A two Bussy, A three I T தலைமை பொறுப்பாளர் நிர்மல் குமார். இந்த நிர்மல் குமார் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஆதவ் அர்ஜுனா மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. இந்த வழக்கு வழக்கில் விஜயும் சேர்க்கப்பட்டால், சேர்க்கப்படுவதற்கு முன்பு பேரம் நடக்கும். அந்த பேரம் படிய படிந்தால் முடிந்துவிடும், படியவில்லை முடியாது. விஜய் கட்சி ஆரம்பிக்க வேண்டிய தேவை தன்னுடைய கதாநாயகி கீர்த்தி சுரேஷை மாமன்னன் படத்தில் உதயநிதி தனக்கு இணையாக தன்னுடைய இணையை தனக்கு இணையாக உதயநிதி சேர்த்து கொண்டதுதான் விஜய் கட்சி ஆரம்பிப்பதற்கே காரணம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பல படங்கள், சர்க்கார் பைரா போன்ற பைரவா போன்ற படங்களெல்லாம் கீர்த்தி சுரேஷ் தான் நாயகி. ஆனால் தன்னுடைய நாயகியை உதயநிதி திமுக அதிகாரத்தை வைத்து கோடிகளை அள்ளி கொடுத்து மாமன்னன் படத்தில் அதை க அவரை கதாநாயகி ஆக்கினார். அதன் அதன் அதுதான் விஜய்க்கு இவ்வளவு பெரிய கோபத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் உருவாக்கியது. எப்படி கருணாநிதி எம்ஜிஆர் எம்ஜிஆர் இடம் இருந்த ஜெயலலிதாவை அவர் கதா தன்னுடைய கதாநாயகியாக, தன்னுடைய படத்தில் கதாநாயகியாக, எங்கள் தங்கம் படத்தில் கதாநாயகியாக, இப்படி பல அரசியல், மறைமுக அரசியல், நடிகை அரசியல், கதாநாயகி அரசியல், எப்படி ஜெயலலிதாவை ஜெயலலிதாவால் கழகம் இரண்டுபட்டதோ அதே போல கீர்த்தி சுரேஷுக்காக தமிழக வெற்றி கழகம் உருவாக்கப்பட்டது. வேறு காரணமே இல்லை. கீர்த்தி சுரேஷ் தன்னுடைய கதாநாயகியை கூட காப்பாற்ற முடியாத இந்த படம் எதுக்கு தேவைப்படுகிறது? பல ஆயிரம் கோடி இருக்கு. ஆனால் தன்னுடைய ஆசை கதாநாயகி கீர்த்தி சுரேஷை தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்துக் கொள்ள முடியாமல் உதயநிதியுடைய மாமன்னன் படத்திற்கு அவர் கட்டுப்பாட்டுக்கு போய்விட்டார் பல மாதம். இந்த பல மாதம் விஜயினுடைய சொல்லொண்ணா துயரம் அதுதான் அவரை அரசியலுக்கு இழுத்து கொண்டு வந்திருக்கிறது. இது போன்ற அரசியல் ஒன்றும் தெரியாத கூட்டம், எதற்கு போகிறோம் என்று தெரியாத கூட்டம், இவர்கள்தான் வாக்கு வங்கி. இதை வைத்துத்தான் ஆட்டம், அதிகார ஆட்டம் ஆரம்பிக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.